TNPSC தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சத்யா. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள். இந்த டாபிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டாபிக் வந்து நம்ம 6th to 12th வரலும் நம்ம புக்ஸில் எங்கெங்கெல்லாம் அந்த டாபிக் இருக்கோ அதெல்லாம் கவர் பண்ணி தான் உங்களுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலும் பாருங்கள். அப்போ தான் இந்த டாப்பிக்லேருந்து எந்த ஒரு கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். இந்த வீடியோவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வரக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் உரங்கள் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுப்போம். பொதுவாக ஒரு மனிதன் இருக்கான் அப்படின்னா அந்த மனிதனுக்கு நிறைய ஊட்டச்சத்துக்கள், மினரல்ஸ், விட்டமின்ஸ் இதெல்லாம் வந்து தேவைப்படுது. ஏன்னா வளர்ச்சிதை மாற்றத்துக்காக இந்த விட்டமின்ஸ், மினரல்ஸ்லாம் தேவைப்படுது. அது வந்து அவனுக்கு கரெக்டாக கிடைச்சாதான் அவனோட வளர்ச்சி வந்து முழுமையாக இருக்கும், ஆரோக்கியமாக வாழ முடியும். அதுபோல தாவரங்களுக்கும் வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து தேவைப்படுது. அந்த ஊட்டச்சத்துக்கள் தான் வந்து தாவரங்களோட வளர்ச்சிக்கு வந்து உதவுது. இந்த ஊட்டச்சத்துக்கள்லாம் தாவரங்கள் வந்து எப்படி பெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்று, நீர், சூரிய ஒளி, சில வேதிப்பொருட்கள் மூலமா பெறுது. அப்படி பெற முடியாத போது உபயோகிக்கக்கூடியது தான் வந்து உரங்கள். இந்த உரங்களை வந்து இரண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா கரிம உரங்கள், இன்னொன்று கனிம உரங்கள். கரிம உரங்கள் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, இயற்கையாக இருக்கக்கூடிய சில பொருட்கள் மூலமா தயாரிக்கப்படக்கூடியது தான் வந்து கரிம உரங்கள்னு சொல்லுவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா மண்புழு வந்து கேள்விப்பட்டிருப்போம். மண்புழு வந்து உழவர்களோட நண்பன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இந்த மண்புழு வந்து அந்த மண்ணில் வந்து இருக்கும் போது அது நிறைய வந்து ஊட்டச்சத்துக்களை வந்து அந்த மண்ணுக்கு வந்து தருது. அதனால செடிகள் வந்து செடிகளோ தாவரங்களோ நல்லா செழிப்பாக வளருதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி அந்த மண்புழு உரங்களும் வந்து ஒரு கரிம உரம் தான். அது மட்டும் இல்லாமல் பஞ்சகவ்யான்னு சொல்லக்கூடியது எல்லாமே வந்து கரிம உரங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் காய்கறிகள், இலைத்தழைகள் இதெல்லாம் மக்க வைத்து செய்யக்கூடியதும் வந்து கரிம உரங்கள் தான். அது போல கனிம உரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடிய தனிமங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த தனிமங்கள்லாம் வந்து வேதிவினைக்கு உட்படுத்தி தயாரிக்கப்படக்கூடியதுதான் வந்து கனிம உரங்கள். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா NPK, பொதுவாக ஒரு தாவரம் எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு வந்து நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இது மூணுமே வந்து ரொம்ப இன்றியமையாத ஊட்டச்சத்தா இருக்கு. இந்த ஊட்டச்சத்துக்களை வந்து உரங்களா கனிம அந்த தனிம பொருட்களை வந்து வேதி மாற்றத்துக்கு உட்படுத்தி தயாரிக்கப்படக்கூடியதான் வந்து கனிம உரம் சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் வந்து urea, super phosphate, ammonium sulphate. Urea, super phosphate, ammonium sulphate. இப்போ இந்த கரிம உரங்கள்லாம் பார்த்தோம்னா மண்புழு உரம் சொல்லியிருக்கோம். அது மாதிரி இலைத்தழைகளை வந்து மக்க வைத்து பெறக்கூடியதும் வந்து கரிம உரம் தான். அது மாதிரி வந்து மாட்டுச்சாணம், தொழு உரம் அப்படின்னு சொல்லுவோம், அதுங்கெல்லாமே வந்து கரிம உரம் தான். இது முக்கியமாக வந்து பஞ்சகவ்யா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பசுவிலிருந்து பெறக்கூடிய 5 வகையான பொருட்களை வைத்து தயாரிக்கக்கூடிய உரம் தான் வந்து பஞ்சகவ்யான்னு சொல்லுவோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நெய், தயிர், பால், சாணம், கோமியம் இது எல்லாத்தையும் சேர்த்து வந்து உரம் தயாரிப்பாங்க. இது வந்து மேற்பூ, அதாவது மேலே தெளிச்சும் விடுவாங்க, மண்ணில் வந்து உரமாகவும் இடுவாங்க. அப்படிங்கும் போது தாவரங்கள் வந்து இந்த உரத்தால ரொம்ப செழித்து வளருதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தொழு உரம், இது வந்து இதுவும் வந்து ஒரு கரிம உரம் தான். அதாவது கால்நடை தீவனம் இருக்கு இல்லையா, அது சாணம், சிறுநீர் மூன்றையும் கலந்து அதை வந்து மக்க வைத்து தான் அந்த தொழு உரம் வந்து செய்கிறாங்க. பொதுவாக மாடுகளை வந்து எங்கே கட்டுவாங்கன்னா தொழுவத்தில் கட்டுவாங்க இல்லையா? அப்போ அந்த தொழுவத்தில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை வந்து சேகரித்து அது மூலியமாக தயாரிக்கக்கூடிய உரங்கள் தான் வந்து தொழு உரம். இந்த தொழு உரத்தில் வந்து முக்கியமாக நைட்ரஜனோட அளவு பார்த்தீங்கன்னா 0.5% வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பொட்டாசியம் ஆக்சைடோட அளவு வந்து 0.5% வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது போல் பாஸ்பரஸ் பென்டா ஆக்சைடு வந்து 0.2% வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக வந்து எப்போதும் வந்து NPK இந்த மூணும் வந்து தாவரங்களுக்கு வந்து ரொம்ப இன்றியமையாத ஊட்டச்சத்தாக இருக்கும். இதுதான் வந்து ரொம்ப பேஸான ஒரு பேசிக்கான ஒரு காம்போனண்ட்டாக இருக்குது தாவரங்களோட ஊட்டச்சத்துல. அடுத்தது பார்த்தீங்கன்னா மக்கிய உரம், காம்போஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த உரத்தை வந்து இந்தியாவில் வந்து யார் முதல் முதல் அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுல்தான் அகமது இஸ்மாயில் அப்படிங்கிற ஒருத்தவர் வந்து இந்த உரத்தை வந்து இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீணா போன காய்கறிகள்லாம் இருக்கு இல்லையா, அது விலங்குகளோட கழிவுகள், சாக்கடை கழிவுகள், களைச்செடிகள்னு சொல்லக்கூடிய அந்த தேவையில்லாத அந்த செடிகள்லாம் பிடுங்குவாங்க இல்லையா வயல்ல இருந்து அந்த செடிகள். அது மட்டும் இல்லாமல் இப்போ நெல் அடிக்கிறோம்னா அது வைக்கோல் மிச்சமாகும் இல்லையா, அந்த வைக்கோலோட கூழ், இதெல்லாம் சேர்த்து தான் வந்து இந்த மக்கிய உரத்தை வந்து தயாரிக்கிறாங்க. இதுல வந்து நைட்ரஜனோட லெவல் பார்த்தீங்கன்னா 1.4% லெவல் வந்து நைட்ரஜன் வந்து இதுல இருக்கும். அது மாதிரி பாஸ்பரஸ் பென்டா ஆக்சைடோட லெவல் வந்து 1% வந்து இருக்கும். பொட்டாசியம் ஆக்சைடோட லெவல் வந்து 1.4% வந்து இருக்கும். அது மாதிரி பசுந்தலை உரம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பசுந்தலை உரம்னா இப்போ நீங்க இந்த இமேஜ்ல பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, நீங்க பார்த்தீங்கன்னா எருக்கம்பூ தெரியும் உங்களுக்கு, அது மாதிரி வேப்பம்பூ தெரியும். இந்த செடியெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த இலைங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நிலத்துல வந்து போட்டுருவாங்க. நிலத்துல போட்டதுக்கு அப்புறம் அது மேல வந்து அதை வந்து உழுதுருவாங்க. உழுதாங்கன்னா அது கொஞ்ச நாள் கழிச்சு அது மக்கி போய் மண்ணுக்கு வந்து உரமாக மாறிடும். இதை தான் வந்து பசுந்தலை உரம்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் அவங்க அதுக்கு மேல விவசாயம் செய்யும் பொழுது அதுக்கு இந்த மண்ணுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள்லாம் கிடைச்சி அந்த செடி வந்து நல்லா வளரும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பசுந்தலை உரம். இது மட்டும் இல்லாம இந்த கரிம உரத்துல உயிரி உரமும் இருக்கு. இந்த உயிரி உரம் பாத்தீங்கன்னா பாக்டீரியாக்கள், பாஸ்போ பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள், நீலப்பசும் பாசிகள் இதெல்லாம் வச்சுதான் இந்த உரம் வந்து தயாரிக்கிறாங்க. இந்த உரங்கள், இந்த உயிரி உரம் மூலமா தாவரங்களுக்கு முக்கியமா தேவைப்படக்கூடிய அந்த நைட்ரஜன், பாஸ்பேட், பொட்டாசியம் இதெல்லாம் வந்து தாவரத்துக்கு வந்து கிடைக்கிறதுக்கான ஒரு வழியா இந்த மாதிரியான பாக்டீரியங்களையும் பூஞ்சைகளையும் வந்து பயன்படுத்துறாங்க. இப்போ ஒரு தாவரத்துக்கு நைட்ரஜனை நிலைப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு வந்து சில பாக்டீரியங்களை வந்து யூஸ் பண்றாங்க. என்னென்ன பாக்டீரியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைசோபியம், அசட்டோபாக்டர், நீல பசும் பாசியில் இருக்கக்கூடிய நாஸ்டாக், சைனோபாக்டீரியா இதெல்லாமே வந்து நைட்ரஜனை வந்து தாவரங்களுக்கு வந்து நிலைப்படுத்தி கொடுக்குது. அதுக்காக இந்த பாக்டீரியங்களை வந்து செடியில வந்து யூஸ் பண்றாங்க, உயிரி உரமாக யூஸ் பண்றாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா பாஸ்பேட் இருக்கு இல்லையா, அந்த பாஸ்பேட்டை வந்து தாவரங்கள் வந்து கரைச்சி அதோட ஊட்டச்சத்துக்கு எடுத்துக்கிறதுக்காக சில பாக்டீரியங்களை வந்து யூஸ் பண்றாங்க. அது என்னென்ன பாக்டீரியங்கள்னு பார்த்தீங்கன்னா பேசிலஸ் சர்குலண்டஸ், பேசிலஸ் மெகதீரியம் அப்படிங்கிற ரெண்டு பாக்டீரியாக்களை வந்து யூஸ் பண்றாங்க. என்னென்ன பாக்டீரியானா பேசிலஸ் சர்க்குலண்டஸ், பேசிலஸ் மெகதீரியம். இந்த ரெண்டு பாக்டீரியங்களையும் வந்து பாஸ்பேட்டை கரைக்கிறதுக்காக யூஸ் பண்றாங்க. அது மாதிரி ஊட்டப்பொருட்களை, அதாவது தனக்கு கிடைக்கக்கூடிய ஊட்டப்பொருட்களை வேர்கள் மூலமா உறிஞ்சி தானே வந்து தாவரங்கள் வந்து மற்ற பகுதிக்கு வந்து கடத்தும் இல்லையா? அந்த மாதிரி அந்த உறிஞ்சுறதுக்காக தேவைப்படக்கூடிய பூஞ்சைகள்னு பார்த்தீங்கன்னா பூஞ்சைகளை வந்து பயன்படுத்துறாங்க. அது என்னென்ன பூஞ்சைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளோமஸ், ஜிஜைகாஸ்போரா அப்படிங்கிற இரண்டு வகை பூஞ்சைகளை வந்து பயன்படுத்துறாங்க. இது கூட வந்து எக்ஸாம்பிள வந்து கொஸ்டினா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாவரங்களை வந்து பாஸ்பேட்டை கரைக்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய பாக்டீரியாக்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா, இப்போ எல்லா பாக்டீரியாவும் கலந்து கொடுத்துட்டு பேசிலஸ் சர்க்குலண்டஸ்ன்னு கொடுத்துட்டாங்கன்னா நீங்க வந்து பேசிலஸ் சர்க்குலண்டஸ் அப்படின்னு நோட் பண்ணிக்கணும். அது மாதிரி நைட்ரஜனை நிலைப்படுத்துறதுக்கான நுண்ணுயிர் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நீலப்பசும் பாசில வந்து நாஸ்டாக்னு கொடுத்திருந்தாங்கன்னா நாஸ்டாக் போடலாம், இல்லை சயனோபாக்டீரியா சயனோபாக்டீரியா கொடுத்துடலாம். அது மாதிரி ஊட்டப்பொருட்களை உறிஞ்சறதுக்கு தேவைப்படக்கூடியது வந்து பூஞ்சையா பாக்டீரியாவா அப்படின்னு கேட்டு சில பாக்டீரியாவா வைரஸா இந்த மாதிரி எதுவுமே கேட்டிருந்தாங்கன்னா நீங்க வந்து பூஞ்சைகள்னு சொல்லலாம். அந்த பூஞ்சையில என்னென்னு கேட்டாங்கன்னா குளோமஸ், ஜிகைகாஸ்போராஸ் அப்படிங்கிற இரண்டு பூஞ்சைகள் வந்து பயன்படுதுன்னு நம்ம சொல்லலாம். இப்ப அடுத்து கனிம உரங்கள் பார்க்கலாம். இந்த கனிம உரங்கள்னு வந்து ஏற்கனவே சொன்னோம். கிடைக்கக்கூடிய தனிமங்களை வந்து வேதிவினைக்கு உட்படுத்தி தாவரங்களுக்கு ஏற்ற வகையில வந்து உரங்களா வந்து கன்வெர்ட் பண்றதுதான் வந்து கனிம உரங்கள். இந்த கனிம உரங்களை ரொம்ப முக்கியமா சொல்லப்படக்கூடியது NPK, அதாவது நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ். இது மூணுமே வந்து தாவரத்துல வந்து குறைபாடு இல்லாம இருக்கிறதுக்காக தான் இந்த கனிம உரங்களை வந்து நம்ம யூஸ் பண்றோம். இந்த உரங்கள் வந்து பொதுவா எப்படி தாவரத்துக்கு வந்து இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்மளே ஒரு மெடிசன் சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த மெடிசன் வந்து நமக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாம இருக்கணும் இல்லையா? அது மாதிரி கொடுக்கக்கூடிய இந்த உரங்கள் வந்து தாவரங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாம இருக்கணும். அதாவது அதோட வளர்ச்சியை வந்து பாதிக்கக்கூடாது. சத்து பொருட்களை வந்து ஈஸியா வந்து அப்சர்வ் பண்ணிக்கிற மாதிரியான சத்துக்களா வந்து அந்த உரங்கள் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நீரில் வந்து ஈஸியா கரையக்கூடாது. ஈஸியா கரைஞ்சாதான் வந்து அதை சீக்கிரமா வந்து தாவரங்கள் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த மாதிரியான உரங்களா இருக்கணும். அது போல ஒரு மழைநீரோ அல்லது நீரோ வந்து அந்த தாவரங்களை வந்து ஏற்றுக்கிற அளவுக்கு, அதாவது நம்ம மண்ணில் இப்போ இந்த உரங்கள் போடுறோம் அப்படின்னா மண்ணை வந்து அதை வந்து வீண் பண்ணிடக்கூடாது. வீண் பண்ணாம இருந்தாதான் நீர் வந்து உள்ள போகும், நீரை வந்து தாவரங்கள் உறிஞ்சு அதோட வளர்ச்சிக்கு வந்து உபயோகப்படுத்தும். அந்த மாதிரியான ஒரு இதோட வந்து அந்த உரங்கள் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தாவரங்களுக்கு எந்த வகையிலையும் வந்து அது வந்து தீங்கு விளைவிக்கக்கூடியதா இருக்கக்கூடாது. நிலத்தோட pH லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது. நிலத்து ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு வகையான pH level இருக்கு. அந்தந்த மண்ணுக்கு அந்தந்த pH level வந்து அது மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான் வந்து இந்த கனிம உரங்கள் வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப லோ பட்ஜெட்ல வந்து அது கிடைக்கணும் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. இந்த செயற்கை உரங்கள்ல பார்த்தீங்கன்னா முக்கியமா நம்ம பார்க்கக்கூடியது 4 உரம் இருக்கு. யூரியா. இந்த யூரியால வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி NPK அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த 3 சத்துக்களும் இருக்கணும் இல்லையா? யூரியா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அதுல நைட்ரஜனோட லெவல் பார்த்தீங்கன்னா 46% வந்து யூரியால வந்து நைட்ரஜன் வந்து இருக்கு. இதை கலப்பு உரம்னு கூட சொல்லுவாங்க. அடுத்தது சூப்பர் பாஸ்பேட். இந்த சூப்பர் பாஸ்பேட்ல வந்து 8ல இருந்து 9% வந்து பாஸ்பரஸ் வந்து அதுல இருக்கு. அதே மாதிரி அடுத்தது அமோனியம் சல்பேட். இந்த அமோனியம் சல்பேட்ல 21% வந்து நைட்ரஜன் வந்து இருக்கு. அது மாதிரி பொட்டாசியம் நைட்ரேட்ல உங்களுக்கு 13% நைட்ரஜனும் 44% பொட்டாசியமும் தேவைப்படுது. சரி, இப்போ இந்த உரங்கள் எல்லாம் நம்ம வந்து கனிம உரங்கள்லாம் செலுத்துறோம், எல்லா உரமும் செலுத்துறோம். சப்போஸ் இந்த உரங்கள்லாம் வந்து தாவரங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அந்த தாவரங்கள்ல வந்து நிறைய பாதிப்புகள்லாம் ஏற்படும் இல்லையா? அது என்னென்ன பாதிப்பு, எந்தெந்த ஊட்டச்சத்து குறைஞ்சா என்னென்ன பாதிப்பு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுப்போம். இப்போ நைட்ரஜன் குறைஞ்சது அப்படின்னா அந்த தாவரத்தோட வளர்ச்சி வந்து குறையும். அது இல்லாமல் அந்த பச்சை இலைகள் வந்து முதிர்ந்து மஞ்சள் இலையாக மாறும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மகசூல் அப்படிங்கிறது குறையும்னு சொல்லியிருக்காங்க. அது போல பாஸ்பரஸ் பயன்படுத்துறோம் இல்லையா, இந்த பாஸ்பரஸ் வந்து குறைஞ்சதுன்னா பக்கவாட்டு மொட்டுகளோட வளர்ச்சி வந்து தடைப்படும் சொல்லியிருக்காங்க. முதிர்ச்சி அடைந்த இலைகள்ல வந்து நுனிகள் வந்து சிவப்பு மற்றும் ஊதா நிறத்துல காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போல பொட்டாசியத்தோட லெவல் வந்து அந்த செடிக்கு குறைஞ்சிருச்சு அப்படின்னா பச்சை சோகை நோய் ஏற்படும். அது மட்டும் இல்லாம ரொம்ப ஸ்லோவா தான் அதோட வளர்ச்சி வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கால்சியம் இப்போ பொதுவாக நம்மளோட மனிதனுக்கு வந்து எலும்புல வந்து கால்சியம் சத்து நிறையா இருந்தால் தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க முடியும் இல்லையா? அது போல ஒரு தாவரம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அது வேர் தொகுதி வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் வந்து இந்த தாவரம் வந்து ஸ்ட்ராங்காக வளரும். அது போல் அந்த வேர் தொகுப்போட வளர்ச்சிக்கு வந்து தேவைப்படக்கூடியது வந்து கால்சியம். சப்போஸ் கால்சியம் கம்மியாக இருந்துச்சுன்னா அதோட வேர் தொகுப்போட வளர்ச்சி வந்து குறைவாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது போல இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில தனிமங்கள் வந்து யூஸ் பண்றாங்க. அது என்னென்னு பார்ப்போம். மெக்னீசியம். இந்த மெக்னீசியம் சப்போஸ் அந்த செடிக்கு வந்து கிடைக்கல அப்படின்னா அந்த இலைகள் வந்து நரம்படை பகுதிகள்லாம் இருக்கு இல்லையா, திட்டு திட்டுகளாக நிறமிழந்து காணப்படும் சொல்லியிருக்காங்க. அங்கங்க வந்து நிறம் பச்சை கலர் நிறம் இல்லாம நிறமிழந்து காணப்படும் சொல்லியிருக்காங்க. மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊட்டச்சத்துக்கள்லாம் தாவரங்களுக்கு கிடைக்கலன்னா வளர்ச்சி தடைப்படும், இலைகள் வந்து கலர் மாறும் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வந்து வேர் பகுதி வந்து வளர்ச்சி அடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது கந்தகம். இந்த கந்தகம் வந்து இலைகள் செடிக்கு வந்து கிடைக்கல அப்படின்னா இளம் இலைகள் வந்து பசுமை நிறத்தை வந்து இழந்துரும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து அந்த இளமா வளரும் இல்லையா, அந்த இலைகளே வந்து வந்து அதோட பசுமை நிறம் வந்து இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இரும்பு, ஜிங்க், இந்த ஒரு சத்து வந்து செடிக்கு கிடைக்கல அப்படின்னா அதுவும் வந்து பச்சை நிறங்க வந்து இழக்கும் தான் சொல்லியிருக்காங்க. இலைகள் முழுவதும் வந்து இறந்து விடுது, அதாவது உதிர்ந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போல எப்படி நமக்கு வந்து இப்போ ஹேர் ஃபால் ஆகுது இல்லையா, ஹேர் ஃபால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரத்தம் உடம்புல கம்மியா இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பா ஹேர் ஃபால் ஆயிரும். அந்த ஹேர் ஃபால் ஆகுதுன்னா என்ன காரணம்னா இரும்பு சத்து வந்து குறைவா இருக்குன்னு சொல்லுவாங்க, ஜிங்க் ஏத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலதான் தாவரங்களுக்கும் வந்து ஜிங்க் குறைஞ்சதுன்னா அது இலைகள்லாம் வந்து இறந்து கொட்டிடும்னு சொல்லியிருக்காங்க. அது போல மேங்கனீஸ் பார்த்தீங்கன்னா நடுத்தர வயதோட, அதாவது ரொம்ப முத்தின இலையும் இருக்காது, ரொம்ப இளம் இலையாகவும் இருக்காது, நடுத்தர வயதுக்கூடிய இலையில வந்து பச்சையும் வந்து வந்து இழந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. துத்தநாகம் இது இல்லை அப்படின்னா அந்த கணுவிடை பகுதிகள்லாம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து தோன்றக்கூடிய அந்த இலைகளோட பரப்பு வந்து குறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தோன்றக்கூடிய அளவு வந்து சின்னதா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது தாமிரம். ஆண் பூக்கள் வந்து மலட்டுத்தன்மையை வந்து இழந்துரும் சொல்றாங்க. இப்ப கொஸ்டின் கூட கேட்கலாம், ஆண் பூக்கள் மலட்டுத்தன்மையை ஆகுவதற்கு காரணமான எந்த ஊட்டச்சத்து குறைவால இந்த ஆண் பூக்கள் வந்து மலட்டுத்தன்மையை வந்து அடையுதுன்னு கேட்கலாம். அது மாதிரி தாமதமாக பூக்கள் பூக்கிறதுக்கு வந்து எந்த ஊட்டச்சத்து குறைவால ஏற்படுதுன்னு கூட கேட்கலாம். அதுக்கு வந்து தாமிரம். அடுத்து பார்க்க போறது மாலிப்பட்டினம். மாலிப்பட்டினம் பார்த்தீங்கன்னா இது வந்து இலைகள் முழுவதுமாகவே வந்து பாதிச்சு சீக்கிரமா உதிர்ந்துரும் சொல்லியிருக்காங்க.
எஞ்சி இருக்கிற அந்த தாவரத்துல பார்த்தீங்கன்னா வெறும் காம்பு மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது போரான். இந்த போரான் பார்த்தீங்கன்னா இலைகள் இல்லைன்னா இதுவும் வந்து நிறமாற்றம், அதாவது எல்லாம் மேக்சிமம் வந்து எல்லாமே வந்து பச்சைத்தன்மையை வந்து இழந்துரும் சொல்லியிருக்காங்க. தண்டு மற்றும் இலைக்காம்புகள் தடித்து காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சத்து இல்லைன்னா இது காணப்படும் சொல்லியிருக்காங்க. எப்படி வேணா கொஸ்டின் கேட்கலாம். இப்ப போரான் அப்படின்னு இருக்குன்னா இது வந்து ஊட்டச்சத்து கிடைக்கலன்னா தாவரங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா இளம் இலைகள் வந்து தண்டு மற்றும் இலை காம்புகள் வந்து தடித்து காணப்படுது, அதுக்கு எந்த ஊட்டச்சத்து குறைவு காரணம்னு கேட்டாங்கன்னா போரான். ஓகே, இதோட பார்த்தீங்கன்னா உரங்கள் அப்படிங்கிற டாபிக் வந்து நமக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம வீடியோவில் வந்து பார்ட் 2ல வந்து பூச்சிக்கொல்லிகள் வந்து பார்க்கலாம். ஏன்னா அது ரொம்ப நிறையா இருக்குது. அதை கொஞ்சம் ப்ரீஃபாக உங்களுக்காக பொறுமையாக அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதனால தான் செகண்ட் வீடியோவாக போடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். முயற்சி என்றும் பலன் தரும். முயற்சி செய், தோற்றால் பயிற்சி செய்.